குருநானக் போதனைகள். கண்களை இழந்தவன் குருடன் அல்ல, எவன் தன் குறைகளை மறைக்கின்றானோ அவனே குருடன். கோபத்தை கொன்றுவிடு, இல்லையென்றால் அது உன்னை கொன்றுவிடும். உள்ளத்தில் அமைதி இல்லாத நிலையில் வெளியில் மட்டுமே அமைதியாக இருப்பது போல் நடிப்பவன் எத்தனை யுகமானாலும் மனசாந்தி பெற முடியாது. உலகில் எந்த மனிதனும் மாயையில் வாழ வேண்டாம். குரு இல்லாமல் யாராலும் வாழ்க்கையை கடக்க முடியாது. சிறு எறும்பும் இறைவனின் அன்பு படைப்பே. மன்னிக்கும் உள்ளத்தில் கடவுள் குடியிருக்கின்றார். உள்ளத்தில் ஆண்டவன் திருநாமம் என்னும் தீபம் எரிந்து கொண்டிருந்தால் வேறு எந்த சிந்தனை வரப்போகின்றது? மரம் தனக்காக பழுப்பதில்லை, நதி தனக்காக ஓடுவதில்லை, சான்றோர் தனக்காக வாழ்வதில்லை. சாம்ராஜ்யம், செல்வம், அழகு, பெருமை, இளமை இவை ஐந்தும் உயிர் இறை ஞானம் பெறவிடாமல் தடுக்கும் திருடர்கள் ஆவர். குரு உங்களை கடவுளிடம் அழைத்துச் செல்கிறார். குருவின் வழிகாட்டுதலும் அருளும் இல்லாமல் யாரும் வாழ்க்கை கடலை கடக்க முடியாது. உலகத்தில் செல்வம் முழுவதையும் செலவழித்தாலும் திருப்தியை விலைக்கு வாங்க முடியாது. நன்மை செய்தவர்களுக்கு திருப்பி நன்மை செய்வது உலக இயல்பு. ஆனால் நன்மை செய்யாதவர்களுக்கும் நன்மை செய்வது உத்தமர்க்குரிய உயர்ந்த குணம். உயர்ந்த தவம் பொறுமை, உயர்ந்த ஆயுதம் மன்னிப்பு, உயர்ந்த மகிழ்ச்சி திருப்தி. இரக்கத்தை விட உயர்ந்த அறமில்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை. ஒவ்வொருவரும் இறைவனின் பெயரை உச்சரிக்கின்றனர். ஆனால் மனத்தூய்மை இல்லாமல் உச்சரிப்பதனால் இறைவனை அடைய முடியாமல் தவிக்கின்றனர். நம் மனம் மதம் பிடித்த யானையைப் போன்றது. பந்த பாசங்களினாலும் மரண பயத்தினாலும் உயிர் அலைந்து திரிகிறது. இதிலிருந்து விடுபட இறையருள் ஒன்றே நமக்கு துணை செய்யும்.
அறம் என்னும் நீரில் நீராடி வாய்மை என்ற வாசனை திரவியத்தை பூசிக்கொள்ளுங்கள். அப்போது உங்கள் முகம் பேரொளியால் பிரகாசம் பெற்று விளங்கும். இறைவன் நம் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் எட்டாதவன். முடிவில்லாத பெருமையை கொண்டவன். மனம், வாக்கு, காயத்தால் அறிய இயலாதவன். அவனே நமக்கு அருள் செய்வதற்காக தன்னை குறைத்து கொள்கின்றான். வாய்மை, நீதி தவறாத முறையில் உணவை தேடுதல், இறைவனின் பெயரால் தானம் செய்தல், மன தூய்மைக்கு முயற்சித்தல், கடவுளை வணங்குதல் ஆகிய ஐந்திற்காகவும் கடவுளை நாளும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உண்மையோடும் அன்போடும் வாழ்வதுதான் ஆன்மீக வாழ்வின் ரகசியம். நற்செயல் என்ற விளைநிலத்தை சீர்படுத்தி அதில் இறைவனின் திருநாமம் என்னும் விதையை தூவுங்கள். சகதி நிறைந்த சேற்றில் பிறக்கும் தாமரை அதிலிருந்து எப்படி விலகி இருக்கிறதோ அதுபோல வாழ்வில் பட்டும் படாமலும் இருக்க பழகுங்கள். ஒரு நல்ல மற்றும் புனிதமான வாழ்க்கை என்பது ஒரு சமூகத்திற்குள் நேர்மை மற்றும் பிறர் மீது அக்கறை கொண்டு வாழும் வாழ்க்கை. மத சடங்குகள் மற்றும் மூட நம்பிக்கைகளுக்கு மதிப்பு இல்லை. கடவுள் உருவமோ பாலினமோ இல்லாதவர். குறைவான அறிவை கொண்டு ஞானத்தை அடைய முடியாது. குறைவான அறிவை கொண்டு சிந்திப்பது பழங்களோடு ஈக்களையும் சேர்த்து தின்பது போலாகும். கடவுளை ஒருபோதும் சிந்தித்து அறிய முடியாது. உங்கள் வாழ்க்கை முழுவதும் சிந்தித்தால் கூட. கண்ணாடியின் பிரதிபலிப்பைப் போல கடவுள் உனக்குள் இருக்கின்றார். இதை ஏன் நீ வெளியே தேட வேண்டும்? யாருக்கு தன் மீது நம்பிக்கை இல்லையோ அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது. That's all from this video. Thanks for watching. If you have any suggestion or feedback, comment below.